உணவுப் பழக்கம் பற்றிய சில பழமொழிகள். ஒன்று, சீரகம் இல்லா உணவு சிறக்காது. எந்த உணவிலும் சீரகம் இல்லையெனில் அது சுவையாக இருக்காது. இரண்டு, தன் காயம் காக்க வெங்காயம் போதும். காயங்களுக்கு வெங்காயம் ஒரு நல்ல மருந்தாகும். மூன்று, வாழை வாழ வைக்கும். வாழை பல நன்மைகளை தருகிறது, குறிப்பாக உடல்நலத்துக்கு. நான்கு, அவசரச் சோறு ஆபத்து. அவசரப்பட்டு சாப்பிடுவது உடல்நலத்துக்கு நல்லதல்ல. ஐந்து, தேனுடன் இஞ்சி இரத்த தூய்மை. தேனும் இஞ்சியும் இரத்தத்தை சுத்திகரிக்க உதவுகின்றன. ஆறு, சித்தம் தெளிய வில்வம். வில்வம் மனதை அமைதி பெறச் செய்கிறது. ஏழு, உண்ணா நோன்பு ஆயுளை கூட்டும். விரதம் இருப்பது உடல்நலத்துக்கு நல்லது. சூட்டை தணிக்க கருணைக்கிழங்கு. கருணைக்கிழங்கு உடலின் சூட்டை தணிக்கிறது. ஜீரண சக்திக்கு கண்டைக்காய். கண்டைக்காய் ஜீரண சக்தியை அதிகரிக்கிறது. தலைவலி நீங்க முள்ளங்கிச்சாறு. முள்ளங்கிச்சாறு தலைவலிக்கு ஒரு தீர்வாகும். பூண்டில் இருக்கு பென்சிலின் சக்தி. பூண்டில் நோய் எதிர்ப்பு சக்தி உள்ளது. கல்லீரல் பலம் பெற கொய்யா பழம். கொய்யா பழம் கல்லீரலை பலமாக்குகிறது. கொலஸ்ட்ரால் குறைக்க பன்னீர் திராட்சை. பன்னீர் திராட்சை கொலஸ்ட்ராலை குறைக்கிறது. குடல் புண் நலம் பெற அகத்திக்கீரை. அகத்திக்கீரை குடல் புண்ணை குணமாக்குகிறது. சிறுநீர் கடுப்புக்கு அன்னாசி. அன்னாசி சிறுநீர் கடுப்பை போக்க உதவுகிறது. இரத்த கொதிப்புக்கு அகத்திக்கீரை. அகத்திக்கீரை இரத்த கொதிப்பை கட்டுப்படுத்துகிறது. இருமலை போக்கும் வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரை இருமலை போக்க உதவுகிறது. உஷ்ணம் தணிக்க கம்பங்களி. கம்பங்களி உடலின் சூட்டை தணிக்கிறது. உவாத நோய் தடுக்க அரைக்கீரை. அரைக்கீரை உவாத நோயை தடுக்கிறது. மற்றும் மூல நோய் தீர வாழைப்பூ கூட்டு. வாழைப்பூ கூட்டு மூல நோயை குணமாக்குகிறது.